இப்படியாக இந்த குழந்தை வில் பயிற்சியை அடுத்து பதினாறு வயது அடைகிறது. இப்போ பதினாறு வயது அடைந்த உடனேயே இந்த குழந்தை வந்து தின்ன திண்ணனார் நல்ல ஒரு வலிமை பொருந்திய ஒரு அரசாளக்கூடிய தன்மை கொண்டவராக இந்த திண்ணனார் மாறிடுறார். இப்போது என்ன ஆகுதுன்னா, அந்த வேடர் குளத்தில் இருக்கக்கூடிய காடுகளில் பன்றிகளும் நாய்களும் புலிகளும் அந்த இவர்கள் பயிரிடக்கூடிய பொருட்களை நாசம் செய்துன்னு சொல்லி வந்து இவங்க அப்பா கிட்ட நீங்கள் வந்து வேட்டை நடத்தி இதையெல்லாம் நீங்கள் அடக்க வேண்டும்னு சொல்லி நாகன் கிட்ட வந்து சொல்கிறாங்க வேடவர்கள்லாம். அப்போது நாகனுக்கு முதுமை வேற எய்திருச்சு. ஏற்கனவே குழந்தை வேற ரொம்ப காலமாக இல்லாமல் தான் பிறந்தவர் இந்த திண்ணனார். முதுமை வந்ததனால தயவு செய்து என்னுடைய திண்ணனாரிடத்திலே அனைத்து பொறுப்புகளையும் ஒப்படைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இப்போ பொறுப்புகளை எல்லாம் ஒப்படைத்தா இனிமேல் இந்த நாட்டையும் இங்கே இருக்கக்கூடிய நாட்டு மக்களையும் காப்பாற்றக்கூடியவர் ஒருவர் தான், அது திண்ணனார் அப்படிங்கிற நிலைக்கு வந்து இந்த வேடவர்கள் வந்து மாறிடுறாங்க. அப்போ திண்ணனாரை அழைத்து அவருக்கு பட்டாபிஷேகம் சூட்டி இவரை வந்து வேட்டைக்கு அனுப்புறாங்க. இது வந்து திண்ணனாரினுடைய கன்னி போர் அப்படின்னு சொல்லலாம், கன்னி வேட்டைன்னு சொல்லலாம்.